ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 20/1/2025 திங்கட்கிழமை. ஸோ இன்னையோட kait coin staking பிளானில் ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டுமே சொல்கிறேன், 507வது நாளாக எனக்கு வந்து ஸ்டாக்கிங் இன்கம் பர்ஃபெக்டாக 0.131% பர் டேவுக்கு கிடைக்குது. மந்த்லி 4% எனக்கு கிடைக்குது. ஸோ எனக்கு கிடைக்கிற அந்த 0.131% பார்த்தீங்கன்னா 226 kait coin கிடைக்குது. ஒரு kait காயினோட எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ 2 ரூபா 66 பைசா. ஸோ ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும் இல்லாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ணுறப்போ 1 ரூபா 67 பைசா இருந்துச்சு. இன்றைக்கி 2 ரூபா 66 பைசா. ஸோ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலியமாகவும் நம்மளுக்கு இன்னொரு ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ நான் வந்து 3 இயர்ஸ் டைமண்ட் ரெகுலர் பிளானில் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு real project based staking platform இருந்ததால் மட்டும்தான் இது வந்து சாத்தியமாகுது. இந்த kait coin staking பிளானில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஆஃபரோடு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். என்ன சார் ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய kait coin staking sign up referral link கீழே கொடுத்துக்கிறேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி சைன்அப் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணும்போது 8% எனக்கு கிடைக்கக்கூடிய டைரக்ட் ரெஃபரல் கமிஷன் 8% அப்படியே உங்களுக்கு நான் திரும்ப கொடுத்துட்றேன். இந்த ஆஃபர் வேறு எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் ஜாயின் பண்ணுற டைம்லேயே ஒரு 8% அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணுங்கள். இந்த ஆஃபர் ஒரு ஷார்ட் டேர்ம் ஆஃபர் மட்டும்தான். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் சைன்அப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் எப்படி அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணி KYC எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்றத Step 1 வீடியோவாகவும், எக்ஸ்சேஞ்சில் காயினை பை பண்ணி எப்படி kait coin staking அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறதுன்றத Step 2 ஆகவும் 2 வீடியோ லிங்க்கு நான் கீழே கொடுத்துக்கிறேன். எதுவுமே இல்லை சார், எனக்கு நான் உங்களுக்கு கால் பண்ணி தான் கேட்கணும் டவுட் அப்படின்னா என்னுடைய நம்பர் 9025465375 இதுதான் என்னுடைய நம்பர். நீங்கள் கால் பண்ணியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கேட்டு நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். 8% பணத்தையும் நீங்கள் சேவ் பண்ணலாம். இது என்னுடைய தனிப்பட்ட ஆஃபர், இது கம்பெனியோட ஆஃபர் கிடையாது, என்னுடைய ஸ்பெஷல் ஆஃபர். ஓகேங்களா? ஸோ இது எப்படி சார் 507 நாளாக வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு project based staking platform. So என்னென்ன சார் ப்ராஜெக்ட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது. மற்ற பிளாட்ஃபார்ம் மாரி மாதம் 10% மாதம் 20% கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போகிற கம்பெனி கிடையாது இது. மந்த்லி 3% to 4.5% வரைக்கும் ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ ரெகுலராக ஃபிக்ஸடாக பொறுத்து 3% to 4.5% வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மற்ற பிளாட்ஃபார்ம் மாரி 10% 5% கொடுத்துட்டு போகிற பிளாட்ஃபார்ம் கிடையாது. ஏன் கேட்டிங்கன்னா மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் வெறும் ஸ்டாக்கிங்கை மட்டும்தான் நம்பியிருப்பாங்க. அதனால் அவங்க ஸ்டாக்கிங் இன்கம் மட்டுமே வச்சு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. பட் நம்மளது அப்படி கிடையாது. நாம் வந்து ப்ராஜெக்டை வச்சு தான் ப்ரொமோஷன் பண்ணுறோம். நம்மளது மந்த்லி இன்கம் கம்மி தான், பட் ஆனால் ஜென்யூனாக ஸ்டாண்டர்டாக கிடைக்கும். அதுதான் ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு. நம்மளுக்கு அதிகமாக இன்கம் கொடுத்து சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிட்டு போகிற கம்பெனி நம்மளுக்கு தேவையில்லை. லாங் டேர்மாக இருக்கணும், அதே சமயத்தில் ப்ராஜெக்ட் ஓரியன்டாக இருக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா விபேன்ற ப்ராஜெக்ட் ஆப்பில் தான் 507 நாளாக நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய mobile recharge, EB bill, gas bill எல்லாமே கைட் காயினை பயன்படுத்தி, kait coin சொல்லக்கூடிய கைராவோட இந்த கைட் காயினை பயன்படுத்தி தான் நான் பே பண்ணுறேன். லைவாக ரெக்கார்ட் பண்ணி நான் போட்டுக்கிறேன் அந்த ப்ராஜெக்டை பயன்படுத்தி. அதுமாதிரி பிக்னவுன்ற ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங், ஒரு கிரிப்டோ கரன்சியான கைட் காயினை பயன்படுத்தி ஆன்லைனில் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணது பிக்னோன்ற ப்ராஜெக்ட். சோலார் NFT project, இந்த ப்ராஜெக்டில் நாம் பை பண்ணக்கூடிய சோலார் என்எஃப்டிக்கு ஈக்குவலான பிசிக்கல் அசட் கிரியேட் பண்ண வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு கம்பெனி நம்மளுடைய கைராவோட இந்த சோலார் NFT project தான். ஓகேங்களா? ஸோ இந்தமாரி ப்ராஜெக்ட் ஓரியன்டாக நீங்கள் பிளாக் செயின் சம்மந்தமாக ஒரு கோர்ஸ் லேர்ன் பண்ணுமா, kairaa blockchain academy.comல போய்ட்டு நீங்கள் கைட் காயினை ஃபீஸாக பே பண்ணி நீங்கள் பிளாக் செயின் சம்மந்தமான கோர்ஸை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்தமாரி ப்ராஜெக்ட் ஓரியன்டாக இருக்கிறதால தான் இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே போகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்பயுமே சொல்கிறேன், ப்ராஜெக்ட் இருக்கா, அந்த ப்ராஜெக்ட் லைவாக இருக்கா, அந்த ப்ராஜெக்ட் சாமானிய மக்களும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கான்னு பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் ஸ்டாக்கிங் இன்கம்மை மட்டும் பார்க்காதீங்க. ஸ்டாக்கிங் இன்கம்மை மட்டும் பேஸ் பண்ணி இருக்கிற பிளாட்ஃபார்ம் நிறைய கொடுப்பாங்க, கம்பெனி சீக்கிரமாக போயிடும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 3%லேருந்து 4.5% வரைக்கும் கொடுக்குறாங்க. 507 நாள் நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டும் சொல்கிறேன். இவங்க கம்பெனி கொடுத்துக்குது அதுக்கு முன்னாடி கொடுத்துனுக்குறாங்க. பட் நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டும் எவ்ரிடே நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ 507 நாள் ஆச்சு. ஓகேங்களா? இது எப்படி சார், இதை தவிர்த்து வேறு என்ன சார் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கைராவோட இந்த kait coin பார்த்தீங்கன்னா ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் kairaa exchange. ப்ளே ஸ்டோரில் ஆப்பும் இருக்குது, வெப்சைட்டும் இருக்குது. ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் சார் லிஸ்டிங் ஆகியிருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் FIU register crypto எக்ஸ்சேஞ்சில் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. எல்லாத்த விட முக்கியமான விஷயம், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. Own black செயினில் ரன் ஆகிற ஒரு EVM based crypto currency தான் நம்முடைய kait coin. இது இல்லாமல் யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி, coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி. சொல்லிக்கினே போகலாம், சொல்லிக்கினே போனால். ஸோ அடுத்து வரக்கூடிய நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, லோ ப்ரைஸ். இப்போ இருக்கிற இந்த 2 ரூபா 66 ரூபா ப்ரைஸ்லேயே என்ன பண்ணுங்க, 2 ரூபா 66 ரூபா, சரி 2 ரூபா 66 பைசான்ற ப்ரைஸ்லேயே நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சார் இதில் ஸ்டாக்கிங் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா மினிமம் 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். எவ்வளோ சார் வித்ட்ரா பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மினிமம் 500 kait coin வந்தாலே உங்களுடைய ஆர்ஓஎஸ் வாலெட்டில் தினமும் நைட்டு 12:15க்கெலாம் நீங்கள் எவ்வளோ ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்களோ அதற்குண்டான ஸ்டாக்கிங் இன்கம் எவ்ரிடே நைட்டு 12:15க்கெலாம் வந்துடும். நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்குண்டான ஸ்டாக்கிங் இன்கம் வர்றதுக்கு நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் இன்றைக்கி 1.75 லட்சம் காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன்னா நான் யாரையுமே ரெஃபர் பண்ணாலும் பண்ணாட்டாலும் என்னுடைய ஆர்ஓஎஸ் வாலெட்டில் டெய்லியும் 226 kait coin எனக்கு வந்துடும். ஸோ ரெஃபர் பண்ணால் என்ன சார் கிடைக்கும்? 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. இதுவும் நீங்கள் ரெஃபர் பண்ணுறவங்க ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? So minimum 500 kait coin ROS வாலெட்டில் வந்தாலே மந்த்லி ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஐஎன்ஆராக உங்கள் எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். லைவாக நான் வித்ட்ரா பண்ணுறது எப்படி, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படிலாம் என்னுடைய ஒவ்வொரு வித்ட்ராவுமே நான் போட்டுக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் சைன்அப் பண்ணுற லிங்க் நான் கீழே கொடுத்துக்கிறேன். சார் எனக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் காயினை வாங்கி கொடுங்க, நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன், நெக்ஸ்ட் முறை நானே எக்ஸ்சேஞ்சில் போய் வாங்கிக்கிறேன், அந்த சப்போர்ட்டு தேவைன்னா கூட கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணுறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, என்னுடைய டீமில் என்னுடைய லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்களுடைய கீழே யாருனா ஜாயின் பண்ணால் கூட கண்டிப்பாக என்னுடைய சப்போர்ட் இருக்கும். 100% என்னுடைய எஃபர்ட் உங்களுக்கு நான் கொடுப்பேன். நான் எப்படிலாம் ப்ரொமோஷன் பண்ணுறனோ, நான் எப்படிலாம் லேர்ன் பண்ணுறனோ அது எல்லாமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு கீழே kait coin staking sign up referral link கொடுத்துக்கிறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மில் என்ன பண்ண, ஸோ இந்த ஃபார்மில் உங்களுடைய name, mail ID, mobile number, password, repeat password. இந்த பாஸ்வேர்டு ரிப்பீட் பாஸ்வேர்டு இடத்துல caps letter, small letter, special character, number இதுமாரி போட்டு ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா சப்போஸ் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா இந்த பாஸ்வேர்டை வந்து ரெக்கவர் பண்ணுறது நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக எழுதி வச்சுக்கோங்க. இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். நெக்ஸ்ட் ஸ்டெப் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு kait staking ஆப்னு இன்ஸ்டால் நீங்கள் டைப் பண்ணினா அந்த ஆப் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. சைன் அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுத்து என்ன பண்ணிங்க, லாகின் பண்ணிக்கோங்க.
இதை பற்றி உங்களுக்கு தெளிவான வீடியோ Step 1 Step 2ன்னு சொல்லி ரெண்டு வீடியோ கொடுத்துக்கிறேன். அதை தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் என்னுடைய நம்பர் 9025465375 நம்பருக்கு நீங்கள் Call பண்ணுங்கள். அதான் என்னுடைய WhatsApp number. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு கிரிப்டோ ஃபீல்டில் ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் கொடுக்குற தமிழ்நாடு பேஸ்டு ஒரு கிரிப்டோ ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் தான் கைராவோட kait coin staking platform. ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.